ஆ, வணக்கம். எப்பொருள் யார் யார்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நாம் இந்த நீர் உணவு முறையை, பரிணாம அறிவியல் முறையை, நமக்கு தேவைப்படும் பொழுது செய்து கொள்கின்ற இந்த மருத்துவ முறையை, ஏழாம் அறிவை அடிப்படையாக கொண்ட இந்த உணவு முறையை எத்தனை முறை விட்டு விட்டு செய்தாலும் அது சரியான முறைக்கு வரைய வரக்கூடிய சரியான முறைக்கு வரக்கூடிய இந்த முறையை, மருத்துவ முறையை, பரிணாம முறையை வசதிக்கேற்ப வளைத்துக் கொள்கின்ற அற்புதமான கலையை நாம் வேண்டும் பொழுதும் செய்து கொள்வதும் வேண்டாத பொழுதும் விட்டு விடுவதுமான இந்த கலைதான் ஒரு சொந்த கலை. நாம் ஒரு சொந்த கலையை கற்றுக்கொண்டால் நாம் விரும்பும் பொழுது செய்வோம், மற்றபடி விட்டு விடுவோம். ஆனால் ஒரு மருத்துவ முறையை நீங்கள் பின்பற்றுகின்ற பொழுது மருந்தை அடிப்படையாக கொண்ட ஒரு பயிற்சியை நீங்கள் செய்கின்ற பொழுது நாம் அந்த மருந்துக்கு அடிமையாகி, அந்த மருத்துவனுக்கு அடிமையாகி, மருந்தை தொடர்ந்து சாப்பிடுகின்ற பழக்கத்துக்கு அடிமையாகி கடைசியில் இறந்து போய் விடுகிறோம். ஆனால் இது அப்படி அல்ல. இது அனைத்து நோய்களையும் வசதிப்படி குணமாக்கிக் கொள்ளலாம். இது ஒரு மறுசுழற்சி முறையாகும். உணவு பழக்கத்தை மாற்றி அமைத்து உணவு பழக்கத்தினால் கெட்டுப்போன இந்த நாறிப்போன அழுகிப்போன ரத்தத்தை நூற்றுக்கு நூறு பேர் உணவு சாப்பிட்டு இரத்தத்தையும் பெருங்குடலையும் அழுக வைத்திருக்கிறார்கள். அது மருத்துவர், பொறியாளர் இப்படியெல்லாம் கணக்கில்லை. யார் உணவு சாப்பிடுகிறார்களோ அவர்கள் உணவு, அவர்களது உடை எல்லாமே அழுக்காகி, குறிப்பாக இரத்தத்தை அழுக்காகி, பெருங்குடலை அழுக்காகி, மூளையையும் அழுக்காக்கிவிடும். பெருங்குடல் கெட்டுப்போனால், இரத்தம் கெட்டுப்போனால் பெருங்குடல் கெட்டு போய்விடும். பெருங்குடலும் இரத்தமும் மூளையும் முக்கியமான தொடர்பு. பெருங்குடலில் கோடிக்கணக்கான நரம்பு அணுக்கள் இருக்கின்றன. கோடிக்கணக்கான அரு நரம்பு அணுக்களும் மூளையில் இருக்கிற நரம்பணுக்களும் நேரடியாக பேசிக்கொள்கின்றன, தொடர்பு வைத்துக் கொள்கின்றன. உயிர் செல்கள் பயோபோட்டான், இந்த போட்டான் மூலமாக தான் அழுகி போயிருக்கிறேன், தன்னிடம் நச்சுத்தன்மை நச்சுத்தன்மை நிறையாக இருக்கிறது, இந்த நச்சுத்தன்மையை நான் உனக்கு அழிக்கிறேன் என்று மூளைக்கு இது கொடுத்து விடுகின்ற காரணத்தினால் மூளை கணக்கு கழங்கி போய் thyroid, pineal thyroid, pineal gland, hypothalamus gland, pituitary gland, thyroid gland, parathyroid gland இப்படி சொல்லிட்டே போகலாம். செக்ஸுவல் கிளாண்டு இப்படிலே போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் அது கெட்டு போகும். காரணமே உணவு பழக்கம் தான். வெள்ளைக்காரர்கள் செய்த ஆராய்ச்சி முறை ரொம்ப கொடுமையானது. ஆகையினால் வேண்டிய பொழுது செய்து வேண்டாத பொழுது விட்டு விடுதலும், மனம் விரும்ப மனம் விரும்புவதை சாப்பிட்டு மனம் விரும்புவதை சாப்பிட்டு கெடுத்துக் கொள்ளுதலும், அறிவு விரும்புவதை சாப்பிட்டு சுத்தப்படுத்திக் கொள்வதும் மிகப்பெரிய கலையாகும். எத்தனை முறை வேண்டாலும் நீங்கள் மனம் விரும்புகின்றதை சாப்பிட்டு நீங்கள் எத்தம் எத்தனை முறை வேண்டுமானாலும் அறிவு சொல்வதை கேட்டு கேட்டு உடம்புக்கு நலம் தரும் பயிற்சியை செய்து முன்னேறிக் கொள்ளலாம். ஆக ஆகிய அப்படி என்றால் நீங்கள் மனம் விரும்புகின்ற பொழுது ஒரு பொருளை சாப்பிடுவது, இரத்தமும் பெருங்குடலும் ஓடையும் கெட்டுவிட்டால் நீங்கள் மீண்டும் சுத்தப்படுத்துவது, இது எப்பேற்பட்ட கலையாகும். இந்த கலையை கற்றுக்கொள்ளுங்கள், மேன்மை அடையுங்கள். நன்றி.